இப்போ சுயம்வர பர்வத்துல மூணாவது அத்தியாயம், 202வது அத்தியாயம் சுயம்வர பர்வம் தொடர்ச்சி. பிராமணர்களுக்கு நடுவில் பாண்டவர்கள் இருப்பதாக கிருஷ்ண பகவான் அறிந்து பலராமருக்கு சொன்னதும், வில்லை பார்த்தவுடன் சில அரசர்கள் ஆசை ஒழிந்ததும், சிசுபாலன் முதலானவர் வில்லை நாணேற்றுகையில் பங்கம் அடைந்ததும், அர்ஜுனன் வில்லை நாணேற்ற விரும்பினதும். சில பேரு சினிமா கேட்க வேண்டி வேலை வெட்டி இல்லாம நாம சில வேலை பார்க்க வேண்டியிருக்கு. வேலையத்தை பார்க்க வேண்டியிருக்கு. அந்த அறவைக்காரர்கள் ஒழுங்கா படிக்காம உணர்றதுக்காக வேண்டி நம்ம அவங்களுக்கு ஒழுங்கா படிச்சு காட்ட வேண்டியிருக்கு. அலங்காரம் செய்து கொண்டவரும் குண்டலங்கள் தரித்துக் கொண்டவரும் அழகினாலும் பராக்கிரமத்தினாலும் குலத்தினாலும் ஒழுக்கத்தினாலும் தனத்தினாலும் இளமை பருவத்தினாலும் கர்வம் விருத்தி அடைந்தவருமான அந்த யுவராஜர்கள் அனைவரும் ஒருவரை ஒருவர் மிஞ்ச கருதி தம் தம்மிடம் உள்ள அஸ்திரபலத்தையும் தேகவன்மையையும் நினைத்து மதவேகத்தினால் கூட்டத்தினின்றும் வேறுபட்ட இமயமலையில் உள்ள மத யானைகள் போல ஆயுத பாணிகளாக கிளம்பினர். அப்போது அவர்கள் ஒருவரை ஒருவர் பொறாமையுடன் நோக்கிக் கொண்டும் மதனால் அங்கங்கள் பீடிக்கப்பட்டும் திரௌபதி எனக்குத்தான், திரௌபதி எனக்குத்தான் என்று சொல்லிக் கொண்டும் ஆசனங்களில் எழுந்தனர். அந்த திரௌபதியை ஜெயித்துக் கொண்டு போகும் விருப்பத்துடன் சுயம்வர மண்டபத்தில் கூட்டமாக சேர்ந்த அவ்வரசர்கள் பர்வதராஜ புத்திரியான பார்வதியை அடைய விரும்பி கூடின தேவகூட்டங்களைப் போல விளங்கினர். பர்வதராஜ பார்வதிய கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, அந்த கதை உண்மை அப்படிங்கிறதுக்கு போற போக்குல ஒரு ஆதாரத்தை கொடுத்துட்டு போறார் வியாச பகவான். மன்மத பானங்களால் பீடிக்கப்பட்ட அங்கங்களுடைய அந்த அரசர்கள் திரௌபதியை அடைந்த மனத்தோடு சபா மண்டபத்தில் இறங்கின பிறகு சிநேகிதர்களாயிருந்தும் திரௌபதி நிமித்தம் பகை செய்து கொண்டனர். நமக்கு வாய்ப்பை மட்டும் தட்டி பறிச்சிடக்கூடாதே அப்படின்னு ஒரு ப்ராப்ளம் தான். தேவ கூட்டங்கள், ருத்ரர்கள், ஆதித்தர்கள், வசுக்கள், அஸ்வினி தேவர்கள், சாத்தியர்கள், மருத்துக்கள் இவர்கள் எல்லோரும் யமனையும் குபேரனையும் முன்னிட்டுக் கொண்டு விமானங்களோடு அங்கே வந்தனர். அசுரர்களும் கருடர்களும் மகா நாகர்களும் நாரதர் பர்வதர் முதலிய தேவ ரிஷிகளும் யக்ஷர்களும் சாரணங்களும் அப்சரங்களோடு கூட விஸ்வாவசு, இப்ப அவன் இருக்கிற வருஷத்துக்கு பேரு விஸ்வாவசு வருடம், அப்சரங்களோடு கூட விஸ்வாவசு முதலான கந்தர்வ சிரேஷ்டர்களும், அது ஒரு கந்தர்வன் பேரு அப்படின்னு தெரியுது.
விரைவாக அங்கே இருந்தனர். பலராமரும் கிருஷ்ணனும் விருஷ்ணிகளும் அந்தகர்களுமாகிய யாதவ சிரேஷ்டர்கள் மேலானவர்களுக்கு அடங்கி பார்த்து கொண்டிருந்தனர். பொதுவாக யாதவர்கள் இரண்டாம் தரமாகத்தான் நடத்தப்படுவார்கள். அதுக்கு நல்லா இருக்கு, அதை பத்தி அவங்க கண்டுக்கிறது இல்லை. அவர்களுக்கு ஐயோ சூதராக நடத்துறாங்கன்னு பறிஞ்சு பேசுறது ஒரு நியாயம் இல்லை, நாதியும் இல்லை. கர்ணனுக்காக வேண்டி வெற்றி கட்டிட்டு வராங்க பரவேற்காடு கூட்டங்கள். மகான்களாகிய அவர்கள் கிருஷ்ணனுடைய அபிப்பிராயத்தை அடங்கியிருந்தனர். மதம் கொண்ட பெரிய யானைகள் போன்ற உருவமுள்ள அந்த ஐவரும் தாமரை தடாகங்களில் சிறந்த 5 யானைகள் இருப்பது போல் இருக்க கண்டு எதுவீரர்களில் சிறந்தவரான மாதவர் அவர்களை நீர் பூத்து மறைந்திருக்கும் பஞ்சாக்கினிகளைப் போல நினைத்தனர். யுதிஷ்டிரரையும் பீமனையும் அர்ஜுனனையும் வீரர்களான நகுலசகதேவர்களையும் முறையே பலராமருக்கு சொன்னார். கிருஷ்ணனுடைய புத்திசாலித்தனத்துக்கு ஒரு அடையாளம். யாரும் கண்டுபிடிக்கல, ஆனா அவர் கண்டுபிடிச்சிட்டார். அர்ஜுனனுக்கு தான் இது ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதுனால யாதவர்களால இதில் பங்கெடுக்க கூடாதுன்னு அவர் ஏற்கனவே சொல்லி வச்சிருந்தார் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. சும்மா மட்டும் கூட்டிட்டு வந்திருக்காரு போல. பலராமர் அவர்களை கண்டு உள்ள மகிழ்ந்து கிருஷ்ணனை நோக்கினார். கிருஷ்ணனை அடைந்த பார்வையும் மனோவிருத்திகளும் உள்ளவர்களும் முயற்சி உள்ளவர்களும் உதடுகளை கடித்துக் கொண்டு கண்கள் சிவந்தவர்களுமா வீரர்களுமான மற்ற ராஜபுத்திரர்களும் ராஜ பௌத்திரர்களும் அந்த பஞ்சபாண்டவர்களை பார்க்க அவங்க கண்ணில் லட்சியம் எல்லாம் வேற இடத்துல இருந்தது. சுத்தி வேற என்ன நடக்குதுன்னே அவங்களுக்கு தெரியாது. அவ்வாறே சிறந்த கைகளை உடைய அந்த குந்தி புத்திரர்கள் மகானுபாவர்களும் வீரர்களுமாகிய நகுலசகதேவர்கள் ஆகிய இவர்கள் அனைவரும் அந்த திரௌபதியை கண்டபோதே மன்மத பானங்களால் அடிக்கப்பட்டவராயினர். அப்போது அந்த ஆகாயம் தேவர்களும் ரிஷிகளும் கந்தர்வர்களும் நிரம்பினதும் கருடர்களும் நாகர்களும் அசுரர்களும் சித்தர்களும் ஆகிய இவர்களால் அடையப்பட்டதும் திவ்ய பரிமளம் வீசுவதும் தேவலோகத்திய புஷ்ப வருஷங்கள் சொலிவதும் சபா மண்டபத்தின் மேல் ஆகாயத்தில் எங்கும் நிறைகின்ற மேக கர்ச்சனம் போன்ற தேவர்களுடைய துந்துகளின் பெரும் முழக்கங்களும் புல்லாங்குழல்கள் வீணைகள் பணவங்களின் நாதங்களும் நிரம்பினதும் நாற்புறங்களிலும் தேவ விமானங்கள் நெருங்கினதுமாயிருந்தது. பிறகு அந்த ராஜகூட்டங்கள் வரிசையாக திரௌபதியை உத்தேசித்து தம் பராக்கிரமங்களை காண்பிக்க தொடங்கினர். கர்ணன் துரியோதனன், சால்வன், சல்லியன், அஸ்வத்தாமா, கிராத்தன், சுனீதன், வக்ரன். அதான் அநேகமாக தந்தவக்ரன், கிருஷ்ணன் கையால சாக போற, சிசுபாலன் கூட சாக போற இன்னொரு அசுரனா இருக்கும். இரண்யகசிபு ஹிரண்யாட்சன், ராவணன் கும்பகர்ணன், அந்த வரிசையில அவங்க மூணாவது பிறவியா சிசுபாலன் தந்தவக்கரனாக வந்தாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த தந்தவக்கரனாக இருக்கும். கிருஷ்ணனுக்கு மாமன் பிள்ளை, அத்தை பிள்ளை. சிசுபாலன் தந்தவக்கரன் அத்தை பிள்ளைய பண்ணாரு. பாண்டவர் அத்தை பிள்ளைகளை வளர்த்தாரு. நம்ம தர்மப்படி வாழணுமா வேண்டாமா நாம தான் முடிவு பண்ணிக்கணும். கலிங்க தேசத்து அரசன், வங்க தேசத்து அரசன், பாண்டியன், பாண்டிய நாட்டு ராஜாவும் போயிருக்காரு. குன்ற தேசத்து அரசன், விதேகராஜன், அதாவது திரௌபதிக்கு அப்பா, அவங்க பரம்பரையில வந்தவங்க, மன்னிக்கணும். ஜனகர், சீதையினுடைய அப்பா ஜனகர், அவருடைய பரம்பரையில வந்தவங்க. வனராஜன், இவர்களும் தாமரை இதழ்களைப் போன்ற கண்களும் பெரும் கைகளும் உடையவர்களும் கிரீடங்களையும் முத்துமாலைகளையும் தோள்வளைகளையும் உறுதியாக அங்கங்களில் அணிந்து கொண்டவர்களும் பராக்கிரமும் தைரியமும் உள்ளவர்களான இன்னும் அநேக தேச அதிபதிகளாகிய ராஜபுத்திரர்களும் ராஜபௌத்திரர்களும் தங்கள் தங்கள் பராக்கிரமங்களை பற்றி கர்ச்சித்தனர். அந்த உறுதியான வில்லை நாணேறிடுவதற்கு மனத்தினாலும் முடியவில்லை. அவ்வரசர்கள் தம் சக்தியை காண்பிக்கும் போது அந்த பாரமான வில் அகழ்வதினால் அலைக்கப்பட்டு தடுமாறி தங்கள் வன்மையினாலும் சிக்ஷையின் சிறப்பினாலும் பூமியின் மேல் நிலைத்து நின்ற பிறகு உற்சாகம் குறைந்து கிரீடங்களும் ஆரங்களும் நழுவ பெருமூச்சு விட்டுக் கொண்டு முயற்சியை விட்டுவிட்டனர். அப்போது அந்த ராஜகூட்டங்கள் கடினமான வில்லினால் ஹாரங்களும் தோள் வளைகளும் நழுவ ஆகாக்காரம் செய்து திரௌபதியின் மேலுள்ள விருப்பத்தை விட்டு துயரமடைந்திருந்தனர். ஒருத்தனாலையும் ஒன்றும் பண்ண முடியல, நாணயத்தை பத்தி கூட யோசிக்க முடியல. இவ்வாறு அரசர்கள் நாற்புறங்களிலும் திரும்பி போன பிறகு சேதி தேசாதிபதியும் வீரனும் யமனுக்கு ஒப்பான பலசாலியும் சிறந்த கீர்த்தியுள்ளவரும் புத்திசாலியும் தமகோஷ புத்திரனுமான சிசுபாலன் அவர்களின் முன்னிலையில் தனுசின் அருகில் வந்து நின்றான். சேதி தேச அதிபதி தமகோஷ மகன் சிசுபாலன், கிருஷ்ணனுக்கு அத்தவுள்ளான். அந்த வில் அவனால் நாணேறிடப்படும் போது நான் பூட்டுவதற்கு உளுந்தளவு மிச்சம் இருக்கையில் அவன் அந்த வில்லினால் பீடிக்கப்பட்டு முழங்கால் மடித்து பூமியில் விழுந்தான். எவ்வளவு? உளுந்தளவு இல்ல கோட்டை விட்டான்.
ஓட்டப்பந்தயத்துல முதல் பரிசு இரண்டாம் பரிசு சில நொடிகள்ல தவறி போவதில்லை. அது மாதிரி உடனே எழுந்து அவ்வரசன் தன் தேசத்திற்கு சென்றான். அவனுக்கு பிறகு பெரிய சூரனும் மிகுந்த பலசாலியும் சங்கு போன்ற கழுத்தும் பருத்த தோள்களும் உடையவனும் மதனை போல் நடப்பவனும் மதயானை போல சிவந்த கண்களை உடையவனும் மதயானை போன்ற வேகம் உள்ளவனும் ஆகிய ஜராசந்தன் என்னும் அரசன். ஜராசந்தன் அந்த கூட்டத்தில் உட்கார்ந்து இருந்திருக்கான். மலை போல் அசையாக வில்லின் அருகில் வந்து நின்றான். அவனால் ஏறிடப்படும் போது வில் பூட்டுவதற்கு இன்னும் கடுகளவு இருக்கையில் திரும்பி வைத்தது. அவன் சிசுபாலன் உளுந்தளவுல போனான், ஜராசந்தன் கடுகளவுல போனான். பாருங்க, கிருஷ்ணனும் இருக்கார், எல்லாரும் இருக்காங்க. அவங்க அனாவசியமா சண்டை எல்லாம் போடல. அதெல்லாம் சண்டை போடும்போது சண்டை போடுவாங்க. இன்னொரு இடத்துக்கு விருந்துக்கு வந்திருந்த போது அது விருந்துக்கு வந்தவங்க மாதிரி நடந்துக்குவாங்க. ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் எவ்வளவு அயோக்கியர்களா இருந்தாலும் இந்த ஒரு ஜென்டில்மேன்னஸ் அந்த காலத்துல இருந்திருக்குங்கிறத பல இடங்கள்ல பாக்குறோம். அவனுக்கு பின் மகாவீரனும் மகாபலசாலியும் மற்ற தேசத்து அரசனுமான சல்லியனும் வந்தான். அவனால் இடப்படும் போது பின்னும் பயிற்றின் அளவு இருக்கையில் திருப்பி அடித்தது. அளவு அளவில நான் கூட்ட முடியாம தோத்துட்டார். உடனே பின் திரும்பி பாராம தன் ராஜ்யத்துக்கு புறப்பட்டான். பிறகு இந்த உயர்ந்த வில்லை இப்போது எந்த அரசன் தான் நான் நேரிடுவான் என்று மனத்தில் நிச்சயம் செய்து கொண்டு மறுபடியும் நின்றான். அவனுக்கு பிறகு அகங்காரம் உள்ளவனும் அஸ்திரங்களில் நிச்சயமான ஞானம் உள்ளவனும் ராஜ லட்சணங்களெல்லாம் பொருந்தினவனும் மகாபலசாலியும் சூரனும் திருதராஷ்டிர புத்திரனுமான துரியோதனராஜன் அங்கே சகோதரர்களின் நடுவில் விரைவாக எழுந்தான். திரௌபதியை கண்டு களிப்புற்று வில்லின் அருகில் வந்தான். அவன் வில்லை எடுத்துக்கொண்ட பிறகு வில்லை தைத்த இந்திரனை போல் விளங்கினான். அவன் தனுஷை நாணேறிடத் தொடங்கினான். ஏறிடப்பட்ட அந்த வில் இன்னும் எள்ளளவு இருக்கையில் திருப்பி அடித்தது. எள்ளளவுல முடியல. அப்போது துரியோதனராஜன் கையில் விற்கிரியை விட்டதனால் வன்மையுள்ள அந்த வில்லினால் அடிக்கப்பட்டு அண்ணாந்து விழுந்தான். வில்லினால் அடிக்கப்பட்ட அந்த அரசன் வெட்கத்துடன் சென்றான். அவனுக்கு பிறகு சூரிய புத்திரனும் சூத்த புத்திரனும், அரவக்காடு பூமுட்டை சொல்றேன், சூத்த புத்திரன் வேற சூத்திரன் வேற, சிரேஷ்டனுமான கர்ணன் வில்லினிடம் வந்து அதை தூக்கினான். அவனாலும் ஏறிடப்பட்ட அந்த வில் மயிரிழையில் திருப்பி அடித்தது. அப்போ உளுந்து, கடுகு, பச்சைப்பயிறு, எள்ளு இப்போ மயிரிழையில் திரும்பி அடித்தது. கர்ணன் நாணயத்துறதுக்கு யாருமே தடை சொல்லல. நாணயத்தை வந்தான், நாணயற்ற முயற்சித்தான், மயிரிழையில அவன் தோல்வி அடைந்தான் அப்படிங்கிறத பித்தலாட்டம் செய்து மக்களை குழப்பி வரும் அயோக்கிய சிகாமணிகளுக்கு தாழ்மையுடன் சொல்லிக் கொள்கிறேன். அவன் சூத்திரையான வளங்களை கிட்ட மாட்டேன் திரௌபதி சொன்னா சா புச்சா சூத்திரங்கிற வெட்டிக்கே வரல சா புச்சா. எப்படியாவது எடுத்து தின்னுங்கடா, அப்படியாவது புத்தி வருதா பாப்போம். மூன்று லோகங்களையும் ஜெயிக்கத்தக்கவனும் பலத்தினால் மூன்று லோகங்களிலும் பெயர் பெற்றவனுமான அந்த கர்ணனும் அந்த வில்லினால் தோல்வி அடைந்தான் என்றதனால் எல்லோரும் அந்த வில்லினிடம் பயமுற்றனர். கர்ணனும் அந்த வில்லினால் இவ்வாறு செய்யப்பட்டு போகவே ராஜசிரேஷ்டர்கள் தாமரை மலர் போன்ற முகங்கள் கவிழ்ந்து கண்ணெடுத்து பார்க்கவில்லை. கர்ணன் தோல்விட்டதை பார்த்து உலகத்தில் வீரர்களான ராஜசிரேஷ்டர்கள் வில் எடுப்பதிலும் திரௌபதியை அடைவதிலும் ஆசையற்றவராயினர். அந்த சபையில் ஜனங்கள் பரபரப்படைய அரசர்கள் வீரவாதம் செய்து ஓய்ந்த போது வீரனும் குந்தி புத்திரனுமாகிய அர்ஜுனன் அந்த தனுசை நாணேறிடவும் அம்பு தொடுக்கவும் நினைத்தான். பிறகு அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் மிக மேலானவரும் மிக சிறந்த புத்தி உள்ளவரும் யதுவம்ச வீரருமான வாசுதேவர் திரௌபதி பாண்டுபுத்திரனான அர்ஜுனன் கைக்கு வந்ததாக நினைத்து பலராமருடன் கைபிசைந்து களிப்புற்றார். யதுவீரர்களாகிய ராமகிருஷ்ணர்களும் தௌமியரும் தர்மபுத்திரரும் அவர் சகோதரர்களும் தவிர அந்த ஜனக்கூட்டத்தில் உள்ள ராஜசிரேஷ்டர்களும் பிராமண சிரேஷ்டர்களும் அப்போது நிஜரூபம் மறைந்திருந்த பாண்டவர்களை அறியவில்லை. ஆக கர்ணன் அர்ஜுனனுக்கு சமானமாகான் அப்படிங்கிறது பல கட்டங்களில் நிரூபிக்கப்பட்டது. துருபதராஜனை பிடிப்பதில்லை ஆனாலும் சரி, கந்தர்வனோட யுத்தத்துல கர்ணன் ஓடி போக துரியோதனனை அர்ஜுனன் மீட்ட போதானாலும் சரி, விராட தேசத்துல இவர் அத்தனை பேரையும் ஒத்தைக்கு ஒத்தைக்கு நின்று அர்ஜுனன் விரட்டின போதாலும் சரி, அதனால அர்ஜுனன் ஒரு தனிப்பிறவி.
பீஷ்மர் தேவலோகத்துல வில்வித்தை கத்தவன். தபஸ் பீஷ்மருக்கு இல்லாத தபஸ் அர்ஜுனனிடம் இருந்தது. தர்மம் அவர் பக்கம் இருந்தது, பகவான் அவர் பக்கம் இருந்தார். அர்ஜுனனுடைய வீரத்துக்கு பல பக்கங்கள் மகாபாரதத்துல இருக்கு. அவன் என்னெல்லாம் சாதிச்சான், யாரையெல்லாம் தோற்கடிச்சான் அப்படிங்கிறது. அதனால கோல்மால் பண்ணலைன்னா மகாபாரத யுத்தம் முடிஞ்சிருக்காது, பாண்டவர்களுக்கு வெற்றி கிடைச்சிருக்காதுன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. என்ன ரஷ்யா உக்ரைன் யுத்தம் மாதிரி வருஷக்கணக்கில் நடந்திருக்கும், அவ்வளவுதான். கிருஷ்ணன் யாரு ஜெயிப்பாங்கன்னு தெரியும், யாரு ஜெயிக்கணும்னு தெரியும், வெற்றியை விரைவாக்கினார் அப்படின்னு தான் சொல்ல முடியுமே தவிர அர்ஜுனனுடைய கால் தூசுக்கு யாருமே நிகராக மாட்டாங்க. வீருக்கு விஜயந்தான் அப்படிங்கிறத அதுவும் இதுவும் பேசக்கூடிய அரைவேட்டா மகாபாரதத்தை படித்தாவது தெரியுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.